தற்போது நம்மோடு திராவிட இயக்க ஆய்வாளர் தோழர் திரு துரைக்கருணா சார், ஒரு பத்திரிகையாளராக இப்போ பேக்கிற நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அது மத்திய ஒரு இன்ஸ்டிடியூஷன் பாடி அப்படின்னு ஒரு மக்களுக்கு ஒரு நிலை.
நிச்சயம்.
தமிழ்நாட்டில் வந்து SIT special investigation team has been appointed. இப்போ இவங்க என்ன கேட்டாங்க, ஏற்கனவே சில வழக்குகளில் நீங்கள் CBIக்கு சில படியாதாரங்கள் இருக்கிறது, கீழ்நிலையிலிருந்து மேலே வாங்க, கீழே ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, எல்லாருமே ஒரு சாவரின் கண்ட்ரியில் உள்ள விவகாரம் அப்படின்னெல்லாம் பல வழக்குகள் நமக்கு வந்திருக்கு. இப்போ இந்த விவகாரத்தில் அரசியலாக்கப்படுகிறதா? இது எப்படி நீங்கள் பூரணமான இந்த மயான அமைதிக்கு பின்பு எப்படி பார்க்குறீங்க?
karur துயர சம்பவம் என்பது இப்போ இந்தியா முழுவதுமே ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது.
மாற்றிரு
தமிழகத்தில் இது தொடர்பான ஒரு அரசியல் பரிவர்த்தனைகளும் அரசியல் ஆக்குகிற முயற்சிகளும் கூட இருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். karur துயர சம்பவம் 41 பேர் பலியான இந்த நிகழ்வு என்பது தமிழகத்தில் இந்தியாவிலேயே இதுவரையிலும் நிகழாத ஒரு அரசியல் பரப்புரையின் போது நிகழாத ஒரு நிகழ்வு என்பது. திரு விஜய் அவர்கள் வந்து அவர் மதுரை மாநாடாகட்டும், திருச்சி மாநாடாகட்டும், மற்ற மற்ற பகுதிகளில் விக்கிரவாண்டி என்று பல பகுதிகளுக்கு போகிறபோது இதே அளவிலான கூட்டமும் நெரிசலும் இருந்தது. இப்போ மற்ற பகுதிகளில் நிகழாத ஒரு துயரச் சம்பவம் கரூரில் நிகழ்ந்து விட்டதனுடனே ஒரு பொதுவெளியில் ஒரு சந்தேக பார்வை என்பது இயல்பாகவே வந்துவிட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த சம்பவம் நிகழ்ந்த அடுத்த 5வது நிமிடம் மாநில அரசும் மாநில காவல்துறையினரும் எடுத்த அந்த ஒரு பதற்றம், பரபரப்பான சூழல் இருக்குல்ல, அது இன்னும் கூடுதல் சந்தேகத்தை பொதுவெளியில் ஏற்படுத்தி இருக்கிறது.
சார், அப்படின்னா அவங்க கையாண்ட விதத்தை சொல்கிறீங்க
ஆமாம், உடனடியாக அரசு எல்லா வித நடவடிக்கையும், உயிரிழந்தவர்களை கொண்டு போய் உடற்கூறு ஆய்வு செய்கிறது, 100க்கும் மேற்பட்ட காயப்பட்டவர்களை கொண்டு போய் உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது, இந்த முயற்சியில் அவங்க தீவிர தன்மையோடு ஈடுபட்டார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வரவேற்கத்தக்கது. ஒரு அரசனுடைய கடமை. ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டது என்கிற பொழுது அதிலிருந்து அந்த மக்களை மீட்டெடுப்பதற்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கு அரசாங்கம் முழு வீச்சில் இறங்கிருச்சு அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது வரவேற்கத்தக்கது. குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து உடனடியாக ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை இரவோடு இரவாக அறிவித்தது. அவரே விடிவதற்குள்ளாக அந்த இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஆறுதல் தெரிவித்தது, மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் தெரிவித்தது, அந்த உடற்கூறு ஆய்வுக்கான எல்லா விஷயங்களையும் முன்னெடுத்தது. இது எல்லாமே நிச்சயமாக மக்கள் இந்த அளவிற்கு தீவிரமாக இந்த அரசு செயல்பட்டிருக்கிறது, வரவேற்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரியான பார்வை பொதுவெளிகள் இருந்தாலும், இந்த பரபரப்பு, இந்த ஒரு பதற்றமான நிலை ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வியும் அந்த சந்தேகமும் பொதுவெளிகளில் தொக்கி நின்றது. ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்தால் குறைந்தபட்சம் ஒரு வாரம் அந்த விசாரணைக்காக இருக்கும். அந்த ஜியோ வரணும், என்ன முறை, ஆமாம் ஆமாம், எந்த அடிப்படையில் அதை விசாரிக்கணும் என்னங்கிற மாதிரியான அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு அலுவலகம் போட்டு அவங்க ஒரு வாரம் ஆகிடும்.
உடனே ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க.
ஆனாலும் விடுவதற்குள்ளாக அங்கே போயிட்டாங்க.
அருணா ஜெகதீசன்
ஆமாம் ஆமாம். அதனுடைய நீட்சியாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, முதலமைச்சர் தரப்பிலிருந்து விளக்கம், அந்த பகுதியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் தரப்பிலிருந்து உடனடி விளக்கம், அதையும் தாண்டி உள்துறை செயலாளர், காவல்துறை உயர் அதிகாரிகள், இப்படி ஒவ்வொருவருமே தவெகவின் தலைவர் விஜய் இவரை நோக்கியே இந்த சம்பவத்திற்கு முழு முதற் காரணம் அவர்தான் என்கிற மாதிரியான ஒரு பார்வை இருந்தது. இப்போ தவெக தரப்பிலிருந்து இப்போ இந்த கேட்ட CBI விசாரணை தான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த பார்வையில் அவங்க இந்த விஷயத்தை முன்னெடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை உயர்நீதிமன்றம் கையாண்ட அந்த முறை இருக்குல்ல, அதை உச்சநீதிமன்றம் கேள்விக்குள்ளாக்கிறது, கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மதுரை, அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை தான் இந்த ஜூரிஸ்டிக்ஷன் கரூர் வருது, இதை எடுத்தது. இன்னொன்று ப்ரேயர் வேறையாக இருக்குது, கோரிக்கை வேறையாக இருக்குது. ஆனால் அது ஒரு கிரிமினல் ப்ரொசீஜரில் கொண்டு போய் ஒரு தலைமை பண்புள்ள ஓடி போயிட்டேங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த கருத்தாக்கம் இருக்கிற அதில் ஒரு அரசியல் வாடை வீசுகிறதோ அப்படிங்கிற பார்வை உச்சநீதிமன்றத்திற்கு வந்ததின் விளைவாக தான் உயர்நீதிமன்ற நீதிபதி விசாரித்த அந்த சிறப்பு புலனாய்வு குழு, அரசு நியமித்த அந்த ஒரு நபர் விசாரணை ஆணையம், இதையெல்லாம் தாண்டி ஒரு முழுமையான விசாரணை வர வேண்டும் என்றால் CBI விசாரணை தான் இருக்கணும், அதுதான் சரியாக இருக்கும் என்கிற பார்வை உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்கு, கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி CBI விசாரித்து மாதந்தோறும் அவரை கண்காணிக்க உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலும் ஒரு குழு, அவருக்கு உதவியாக காவல் இங்கே இருக்கிற ஐஏஎஸ், tamilnadu கேடர் ஐஏஎஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த நிலைப்பாடு என்பது திரு விஜய் சொன்னது மாதிரி அவர் நீதி வெல்லும்னு ஒரே லைனில் முடிச்சிட்டாரு.
முடிச்சிட்டாரு,
அவங்க அதை எதிர்பார்க்குறாங்க. நிச்சயமாக இது ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நாம் அங்கே பாதிக்கப்பட்ட கரூரில் நமக்கு தெரியாது.
நடக்குது.
ஆனால் கரூரில் இந்த கூட்டத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்கள், உயிரிழந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், 1-2 பேரை இழந்துட்டு அந்த இடத்துல நாங்கள் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிவிக்கிற சில கருத்துக்கள்.
இதுதான் நமக்கு ஒரு வலிமையான சந்தேகத்தை உருவாக்குறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ அரசு தரப்பு தவெக மீது குற்றம் சுமத்துகிறது. தவெக இல்லை அரசு காவல்துறையினுடைய இந்த போக்கு தான் எங்களுக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு.
சிக்கல்
அப்போ இது ஒரு முழுமையான விசாரணை வேண்டும். மாநில அரசு கண்ட்ரோலில் இருக்கிற மாநில அரசின் அதிகாரிகளோ அல்லது மாநில அரசு நியமித்த ஒரு நபர் விசாரணை ஆணையமோ அல்லது அவர்கள் உயர்நீதிமன்றம் நியமித்த இந்த சிறப்பு SIT என்கிற அந்த சிறப்பு விசாரணை குழுவோ இவர்கள் விசாரித்தால் எங்களுக்கு நீதி கிடைக்காது என்பதால் தான் உச்சநீதிமன்றத்தின் கதவை தட்டி இந்த இப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு.
பார்வை இருக்கும்.
அதில் இன்னொன்று என்னென்னா, அந்த தவெக தரப்பில் இந்த வழக்கை டெல்லியில் உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்கிறாரு, நாங்கள் போன எந்த பகுதிகளிலுமே காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து அவங்கவுங்க பாதுகாப்பு பணியில் இருப்பாங்க. ஆனால் கரூர் எல்லையில் நுழைஞ்ச போது எங்களை வரவேற்று அழைச்சிட்டு போனாங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாகவே இருந்தது, என்ன இந்த அளவுக்கு கரூரில் காவல்துறை நமக்கு வந்து ஒத்துழைப்பு தருகிறார்களே அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அங்கே நடந்த அசம்பாவிதம் பார்த்தபோது எங்களுக்கு வேறு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனவே நிச்சயமாக இந்த CBI விசாரணை இதை தாண்டி பல்வேறு வழக்குகள்லாம் இருக்குது. அதன் நீட்சியாக இந்த விசாரணை முடிவின் போது நிச்சயமாக அங்கு என்ன நடைபெற்றது, அது யார் மீது தவறு என்பதை கண்டறிந்து அதன் மீது நடவடிக்கை எடுத்து நிச்சயமாக பொதுவெளிக்கு அந்த விஷயத்தை கொண்டு வருவார்கள். கொண்டு வரும் அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா நம்ம இந்த உண்மை வெளிவருமா, உரிய நீதி கிடைக்குமான்னு தான் நம்ம இப்போ இந்த தலைப்படுத்தி விவாதிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உரிய நீதி கிடைக்கும் என்று நம்புவோம்.
சார் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இதை வந்து இப்போ வந்து சட்ட ரீதியாக இந்த நுணுக்கங்களை தாண்டி சட்ட பிரச்சனை நம்ம எல்லாம் பேசிட்டோம், என்னென்ன நடக்க போகுது, பொதுக்களத்தில் எந்த வித இம்பேக்டை ஏற்படுத்த போகும்? What will happen today, tomorrow, day after tomorrow?
இது திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை, சிக்கலை தான் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பொதுவெளி பார்வையாக மக்கள் மத்தியிலும் இருக்கிறது. இது ஒரு மாறாத அவப்பெயரை உருவாக்கும் அப்படிங்கிற பார்வை இருக்குது. இந்த CBI விசாரணைக்கு பிறகு அங்கே என்ன நடைபெற்றது என்கிற தீர்ப்பு வருகிற பொழுது அப்படி ஒரு பின்னடைவு இருக்கும் அப்படின்னு.
Setback
மரியாதைக்குரிய நெல்சன் எம்பி என்ன சொல்கிறாரு, இந்த தீர்ப்புகள்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவெல்லாம் ஏற்படுத்திடாது, ஏற்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொன்றும் அவர் இப்போ இந்த மனுதாரர்கள் யாருமே அவங்க நேராக போகலை, அதிமுக தரப்பிலிருந்து அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவங்க வந்து இந்த பிரேயரை சட்ட ஆணையத்துக்கு கொண்டு போய் அதன் மூலமாக எங்களுக்கு தீர்வு வேணும்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதன் பின்னணியில் அந்த கிராமத்தில் இருக்கிற அவங்களுக்கு சட்டமோ நீதியோ நீதித்துறையை பற்றி எதுவுமே தெரியாது.
ஒன்றுமே தெரியாது.
ஆனால் அப்போ இவங்களை யார் அங்கே இயக்கி கொண்டு போய் சட்ட ஆணையத்து வரைக்கும் கொண்டு போனாங்கிற அப்படிங்கிற ஒரு சந்தேகமுமே நிச்சயமாக இருக்கிறது.
கேள்வி வருது.
அப்போ அந்த வழக்கு என்பது தனி வழக்கு.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஆதவ் அர்ஜுனா தவெக சார்பில் போட்டது இதற்கு CBI விசாரணை வேண்டுங்கிறதான். எனவே CBI விசாரணையை கொடுத்துட்டாங்க. இந்த மனுதாரர் நாங்கள் கேட்கலை அப்படிங்கிறது அது ஒரு தனி வழக்காக அது விசாரிக்கப்படும்.
அது தனி, அது தனி, அது தனி, அது
ஆமாம், அதுதான். இப்போ இந்த அரசாங்கமே பல்வேறு விஷயங்களில் CBI வழக்குக்கு அதை CBI விசாரணைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச இந்த 4.5 ஆண்டுலேயும் 2-3 வழக்குகள், அஜித்குமார் உட்பட 1-2 வழக்குகள் இந்த சிறுமி பாலியல் பலாத்காரமாக CBIக்கு போயிருக்கு. இந்த விஷயம் CBIக்கு போகிறதுல இவங்களுக்கு என்ன, நான் என்ன சொல்கிறேன், அடிக்கடி ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, சட்ட ரீதியாக எதையும் எதிர்கொள்வோம்.
சரி.
இதுதான் திமுக டைலாக்.
இப்போ நான் ஒரு நிகழ்ச்சியை ஒரு நடுத்தரமாக கேட்குறேன். CBIங்கிறது இந்த நாடு வந்து ஒரு சாவரின் ஃபண்டமெண்டல் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், அப்படி தானே? இப்போ நான் கேட்குறேன், ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் துறை ஹேஸ் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. நான் கேட்குறேன், நம்முடைய இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் ஏற்கனவே ஒரு வழக்கில் கீழேருந்து மேலே வாங்க, 1ஆம் படி 2ஆம் படியிலேருந்து வாங்க, கீழே ஏதாவது உங்களுக்கு குவாரல் இருக்குது, கான்ஃப்ளிக்ட் இருக்குது, confabulation, you have some confabulation, you should talk to you, மேலே பேசுங்க. அப்படி இருக்கும்போது முதல் படியின் விசாரணையை நாம் நம்பாமல் மேலே போகிறது மாநிலங்களில் உள்ள இன்ஸ்டிடியூஷன் பாடிக்கு ஒட்டுமொத்த மக்களின் மீது நம்பிக்கை போகிறதா?
இல்லை, ஒரு சாதாரண இல்லை நிச்சயம் இல்லை.
நான் இது பொதுவான கேள்வி தானே சார், நான் கேட்குற கேள்வி.
அதாவது ஒரு சாதாரண வழக்கு என்று வருகிற பொழுது கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தை தாண்டி உச்ச நீதிமன்றம் இருக்குது. இது ஒரு சிறப்பு நேர்வாக கருதி தான் நம்ம பார்க்கணும்.
ஓ, ஒரு ப்ரிவிலேஜ், சாதாரண விஷயம் கிடையாது.
ஒரு 41 உயிர்கள் ஒரு பிரச்சார பயணத்தின் போது மிக ஆமாம்.
அற்புதமான பதில்
அதனால் தமிழக அரசு மீதும் தமிழக காவல்துறையின் மீது தான் குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே கீழே இருக்கிற போது நமக்கு ஒரு சரியான நீதி கிடைக்காது என்பதால் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் உச்சநீதிமன்றத்தை அணுகி இருக்கிறாங்க.
அன்னைக்கு இருக்காங்க,
அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இந்த ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, அங்கே போய் விசாரிச்சுட்டு வாங்க, இங்கே போய் விசாரிச்சுட்டு வாங்க என்று சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. ஏனென்றால் இந்த துயர நிகழ்வு என்பது இனி எதிர்காலத்தில் எங்கேயுமே நடைபெறக்கூடாது. ஒரு அரசியல் தலைவனை அல்லது அரசியல் தலைவன் மீதான ஒரு தாக்குதலாக, மறைமுக தாக்குதலாக இது இருந்துவிடக்கூடாது. ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் எதையும் செய்துவிடலாம் என்கிற மனப்போக்கும் வந்துவிடக்கூடாது என்கிற பார்வை.
செய்து
இப்போ இரண்டு தரப்பின் மீதுமே, இந்த பக்கம் அரசின் மீது, அரசின் காவல்துறையின் மீது, அரசு நிர்வாகத்தின் மீது தவெக தரப்பில் குற்றச்சாட்டு. முழுக்க முழுக்க விஜய் தவெக தான் இந்த பலிக்கு காரணம் என்று இவர்கள் தரப்பில் எல்லோருமே ஆமாம் எல்லோருமே கொண்டு வர்றாங்க.
ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. சார் வாரம் இது முடிஞ்சோன்னு வாரேன்
அப்போ இதை கிராம பகுதியிலிருந்து கீழமை நீதிமன்றத்திலேயோ, karur கோர்ட்டில், மாவட்ட கோர்ட்லேயோ, ஹைகோர்ட்லேயோ போட்டு ஒரு உரிய தீர்வு கிடைக்காது என்பதால் உச்ச நீதிமன்றம் இதை கையில் எடுத்து இதை இந்த மாநில அரசு நியமித்த அந்த ஒரு நபர் தனி ஆணையமும் சரியான தீர்வு கிடைக்காது என்கிற பார்வை உச்ச நீதிமன்றத்துக்கு இருந்திருக்கு.
சார், வந்திருக்கு
அதே போல் அஸ்ரா கார்க் தலைமையில் போட்டால் அதுவும் சரியான தீர்வாக ஆகாது என்பதால் தான் இதை இன்னொன்று உயர்நீதிமன்றம் அந்த அணுகிய அணுகுமுறை இருக்குல்ல, அதிலுமே ஒரு மாறுபட்ட பார்வை, அரசுக்கு ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறது
4 பேர்
அதுதான், that is important.
என்கிற நிலையில் உச்சநீதிமன்றம் இதில் கையில் எடுத்திருக்கு.
Yes yes.
நிச்சயமாக உச்சநீதிமன்றம் விசாரணை இந்த நீங்கள் அதில் இன்னொன்று CBI விசாரணை மாதந்தோறும் அந்த மானிட்டர் பண்ணுறதுக்கான ஒரு குழுவை அமைத்திருக்கிறாங்க.
மானிட்டர் அஜய் ராஜஸ்டிக்கு அமைச்சிருக்கிறாங்க.
நிச்சயமாக மக்கள், தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு என்பது இதில் உரிய நியாயமும் நீதியும் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். நாமளும் நம்புவோம்.
நான் வரேன் சார். ஒரு செய்தி
இல்லை, நிச்சயமாக அதாவது CBI விசாரணையின் பொழுது ஐயா நம்ம ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி சொன்னது மாதிரி எந்த சூழலில் நடந்தது, அந்த உயிர் தப்பிய ஒரு இளம்பெண் சொல்லியிருந்தாங்க.
நடந்தது. சரி,
கரெக்டாக அந்த ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ளே ஒரு பையன் போனால் அடுத்த வினாடி அந்த பவர் கட் ஆயிடுச்சு. உடனே புஷ் பண்ணி தள்ளுனாங்க. கீழே விழுந்தவங்கள காலில் கழுத்தில் மிதிச்சிட்டெல்லாம் ஓடுனாங்க. நான் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு யூடியூப்பில் ஒரு பாப்பா சொல்லியிருந்தது.
பார்த்தேன்.
நான் விழுந்து உயிர் தப்பியது. அந்த பக்கத்தில் ஒரு ட்ரைனேஜில் விழுந்து விழுந்து இருந்தாங்க, கீழே விழுந்தாங்க. அவங்கள தாண்டி ஓடுற போது உள்ளே விழுந்தவங்க அவங்கள மிதித்து தான் போனாங்க. தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த மாதிரியெல்லாம் நடந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த சம்பவம் என்பது நம்ம பல யூடியூப்புகளில் எதிர்களெல்லாம் நம்ம பார்த்தோம். தடியடி நடத்தப்பட்டது, ஃபோர்ஸ் பண்ணி ஆமாம் தள்ளுனாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அப்போ இது எல்லாமே நிச்சயமாக CBI விசாரணையில் தெளிவுபடும்.
கண்டிப்பாக தெளிவு வரும் சார். ஒரே ஒரு வார்த்தை ஐயா.
நிலைப்பச்சு அதுதான் நடக்கணும்.